டி டுவெண்டி உலகக்கோப்பையில் அமெரிக்க அணியை வீழ்த்தி இந்திய அணி சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. நியூயார்க்கில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா பந்துவீச்சை தேர்வு செய்தார். இந்திய அணியின் அபார பந்துவீச்சால் அமெரிக்க அணி இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று பத்து ரன்கள் மட்டுமே குவித்தது. வேகத்தில் மிரட்டிய அர்ஷ்தீப் சிங் வெறும் ஒன்பது ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். நூற்று பதினோரு ரன்கள் இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணியில் விராட் கோலி முதல் பந்திலேயே அவுட்டாகி அதிர்ச்சி அளித்தார். ரோஹித் சர்மா மூன்று ரன்களிலும் ரிஷப் பண்ட் பதினெட்டு ரன்களிலும் ஆட்டமிழந்ததால் இந்திய அணி தடுமாறியது. நிதானமாக விளையாடிய சூரியகுமார் யாதவ், சிவம் துபே ஜோடி இந்திய அணியை வெற்றிக்கு அழைத்து சென்றது. இதன் மூலம் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இந்திய அணி குரூப் ஏ பிரிவில் மூன்று வெற்றிகளுடன் சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.